அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஒரு அற்புதமான அறிமுக வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக நடத்தப் போகின்றேன். அந்த வகுப்பு பற்றிய விளக்கத்தை, அறிமுகத்தை இந்த ஆடியோவில் தருகின்றேன். அன்பானவர்களே, நவராத்திரி ரொம்ப அற்புதமான ஒன்பது நாட்கள். நவராத்திரியின் மகிமைகள், இதுவரை நீங்கள் கேட்டிராத நவராத்திரியின் மகிமைகள் மற்றும் நவராத்திரியினுடைய ரகசியங்கள், நவராத்திரியினுடைய சிறப்புகள், இந்த நவராத்திரியில் திருவிளக்கு பூஜை செய்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், பொதுவாகவே திருவிளக்கு பூஜையினுடைய தாத்பீரியம் என்ன, இந்த திருவிளக்கு பூஜை நடக்கும் பொழுது என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் நமது வாழ்க்கையில், இந்த திருவிளக்கு பூஜையின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் எந்த மாதிரி வந்து சேரும், அதனுடைய ரகசியம் என்ன அப்படிங்கிறத ஒரு ஒரு நாள் வாட்ஸ்அப் வகுப்பாக இலவசமாக நடத்தப் போகின்றேன். ஒரு நாள் நவராத்திரி திருவிளக்கு மகிமை மற்றும் சிறப்புகள் பற்றிய அறிமுக வகுப்பு நடைபெற உள்ளது வாட்ஸ்அப் மூலமாக. இதற்கு அனுமதி முற்றிலும் இலவசம். இந்த வாட்ஸ்அப் வகுப்பு எப்படி நடத்த போகிறோம் அப்படின்னா, வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து அந்த ஒரு நாளில் பதினோரு பாடங்கள், அறிமுக பாடங்கள், பதினோரு ஆடியோ பதிவுகள் அனுப்பப்படும். எந்தவித கட்டணமும் கிடையாது. இந்த ஒரு நாள் அறிமுகம் நடக்கக்கூடிய தேதி பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி முப்பது ஞாயிற்றுக்கிழமை, அற்புதமான வளர்பிறை பிரதோஷம் அன்று இந்த அறிமுக இலவச வாட்ஸ்அப் வகுப்பு நடைபெற உள்ளது. விருப்பம் உள்ளோர் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் பயன்படுத்தி நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த லிங்கை பரப்புங்க. எந்த விதமான கட்டணமும் கிடையாது. நவராத்திரி பற்றிய மகிமையும் திருவிளக்கு பூஜை பற்றிய மகிமையும் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இந்த வகுப்புங்கிறது வீடியோ கால், ஜூம் கால் அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. ஆடியோ பதிவு, பதினோரு ஆடியோ பதிவுகள் அன்று அனுப்பப்படும். இந்த குழுவில் இந்த பதினோரு ஆடியோ பதிவுகள் நவராத்திரி பற்றிய பல புரிதல்களை உங்களுக்குள்ள ஏற்படுத்தும். விருப்பமுள்ளோர் இந்த குழுவில் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த லிங்கை பரப்புங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.